ஆண் உறுப்பில் வந்து வளர்ச்சியே இல்லை, எழுச்சியே இல்லை, விந்து ரொம்ப நீர்த்து போயிருக்குது, மொட்டிலிட்டியே இல்லை. இது ஒரு ஆண்கள் சைடில். பெண்கள் சைடில் என்னென்னா எங்களுக்கு வந்து கருமுட்டை வளர்ச்சியே இல்லை, கருமுட்டைலாம் ரொம்ப வீக்காக இருக்குது, இந்த மாதிரி சொல்கிறாங்க. ஆண்கள் பெண்கள் வருவாங்க. அப்போ ஆண்கள் பெண்கள் சைடில் என்னென்னா மார்பக பிரச்சனை இருக்குது, பிறப்புறுப்பு தளர்ந்துருச்சு, இதனால எங்களுக்கு குழந்தை வருமா, இல்லை திருமணத்துக்கு அப்புறம் கூட வந்திருக்குன்னு கூட சில பேர் சொல்கிறாங்க. இதுக்கும் நம்ம வந்து மூலிகை மருந்துகள் உணர்வு கொடுக்குறோம். என்ன காரணம்னா இதுவும் நரம்பு சம்மந்தப்பட்டது. அப்போ வந்து நரம்பு வந்து எவ்வளவு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குதோ அதுக்கும் வந்து பெண் உறுப்பு தளர்ச்சிக்கோ இல்லை மார்பக தளர்ச்சி. அதுலேயும் சில பெண்கள் வந்து என்கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, குழந்தெல்லாம் பெற்றுட்டேன் சார், குழந்தை பெற்று ஒரு வருடம் 2 வருடம் ஆச்சு, மார்பகத்தில் நிறைய கட்டிகள் மாதிரி வருது, வந்து ஃபைப்ராய்டு மாதிரிலாம் இருக்குது, இதுக்கெல்லாம் சொல்கிறாங்க. இதுக்கும் நம்ம மூலிகை மருந்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். இப்போ இந்த மாதிரி ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கேஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து கேட்கவே கூச்சப்படுறாங்க, வாங்கவே கூச்சப்படுறாங்க இல்லையா? அப்படிங்கும்போது நீங்களாம் வந்து வாங்கி பயன்பெற்று, ஏன்னா நமக்கு பிரச்சனைன்னு ஒன்று வந்துட்டால் சரி பண்ணி தானே ஆகணும்.